சில மாதங்களாகவே நாமக்கல்லில் போலி மது விற்பனை மற்றும் மூடப்பட்ட மதுக்கடைகளிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் மது விற்பனை நடைபெற்று வருவது குறித்து தொடர்ந்து பல செய்திகள் வந்த நிலையில் மிகப்பெரிய அளவில் போலி மது ஆலை நடத்தி மதுபானங்கள் தயாரித்து பார்களில் வைத்து விற்பனை செய்ய தமிழகம் முழுவதும் சப்ளை செய்தவர்களை மத்திய புலனாய்வு பிரிவு சுற்றி வளைத்து கைது செய்திருக்கிறது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தேவனாங்குறிச்சி அடுத்த பனங்காட்டுப்பாளையம் எப்பொழுதும் மக்கள் நடமாட்டமுள்ள பிஸியான ஏரியா. திருச்செங்கோடு திமுக பெண் கவுன்சிலரின் கணவர் வட்டூர் ஜி தங்கவேலுவுக்கு சொந்தமான குடோனில் போலி மதுபானம் தயாரித்து நாமக்கல் மாவட்டத்தை தாண்டி தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்களுக்கு சப்ளை செய்து வந்தது தெரிய வந்துள்ளது. இவர் வட்டூர் பெத்தாம்பட்டி மாதேஸ் என்கின்ற மாதேஸ்வரன் உதவியுடன் கடந்த இரண்டு வருடங்களாக போலி மதுபான ஆலையை நடத்தி வருவது அப்பகுதி மக்களுக்கு தெரிந்திருந்தும் இதை பற்றி பல புகார்கள் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்தது. திமுகவின் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் மதுரா செந்திலின் ஆதரவில் நடந்து கொண்டிருந்ததும் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவரின் பினாமியாக வட்டூர் தங்கவேலு இருப்பதுதான் இந்த போலி மது ஆலை இயங்கி வந்ததன் பின்னணி. வட்டூர் தங்கவேலுதான் மதுரா செந்திலின் வசூல் ராஜாவாக இன்று வரை வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு பார்களிலும் தலா இருபத்தி ஐந்தாயிரம் மாதந்தோறும் என இன்னும் பல வழிகளில் பல கோடிகளை சுருட்டியிருக்கிறார். பனங்காட்டுப்பாளையம் போலி மதுபான ஆலையில் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வேலை பார்க்கின்றனர். மேற்படி போலி மதுபான ஆலையை பற்றி திருச்செங்கோடு மற்றும் நாமக்கல் மாவட்ட போலீசாருக்கு நிறைய புகார்கள் அனுப்பியும் உரிய ரெஸ்பான்ஸ் இல்லாததால் மத்திய புலனாய்வு பிரிவுக்கு புகார்களை தட்டிவிட அவர்கள் கூட்டமாக வந்து இறங்கிய இடம் ராசிபுரம். அங்கே போலி மதுபான பாட்டில்களை பெட்டி பெட்டியாக சப்ளை செய்து கொண்டிருந்த விக்னேஷ், பூபாலன் இருவரையும் பிடிக்க அவர்கள் தப்பிக்க போலீசார் விரட்டி பிடிக்க அதன் பிறகு மேற்படி இருவரின் வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு பனங்காட்டுப்பாளையத்தில் உள்ள மதுபான தயாரிப்பு ஆலைக்குள் நுழைந்த போலீசார் ஐந்தாயிரத்தி நானூறு லிட்டர் ஸ்பிரிட், அறுபதாயிரம் பாட்டில்கள், நாற்பதாயிரம் மூடிகள் மது பாட்டில்களை சப்ளை செய்ய உபயோகப்படுத்தும் மூன்று வேன், ஆட்டோக்கள், பத்துக்கும் மேற்பட்ட டூ வீலர்கள் கூடவே ஐந்து பேரை மட்டும் கணக்கில் காட்டியிருக்காங்க. நாமக்கல் மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை ஆய்வாளர் சுல்தான் மற்றும் டிஎஸ்பி இமயவரம்பன் தலைமையில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பா பதிமூன்று அரசு மதுபான கடைகளில் பகலில் வியாபாரம் நடப்பது போலவே இரவிலும் நடக்குமாம். குடிமகன்களிடம் இப்படிப்பட்ட தகவல்களை சேகரித்து இருக்கின்றனர் போலீசார். ராசிபுரம், பரமத்திவேலூர், மோகனூர், சேந்தமங்கலம், கொல்லிமலை ஏரியா போலி மதுபான விற்பனையாளர்கள் அனைவரும் தேடல் வலயத்திற்குள் வந்துள்ளனர். விஷயம் வெளியில் வராமல் உள்ளூர் போலீஸ் தரப்பில் அதிகம் அக்கறை காட்டுவதாக ஆளுங்கட்சி உடன்பிறப்புகள் சிலரே குறைபட்டுக் கொள்கின்றனர். குறுக்கு வழியில் கட்சியில் அசுர வேகத்தில் வளர்ந்த மதுரா செந்திலின் நிஜ முகம் கட்சியினர் ஏற்கனவே அறிந்த ஒன்று.